Yoga Nagaiயின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து பயிற்சியை தொடர்ந்து கொடுக்கிறோம். இன்றைக்கு பயிற்சி புது ஆரம்பம். கோரக்கசித்தின் அருளால் இதை ஆரம்பிக்கிறோம். இப்போது நான் சொல்ல போறது திருமூலரி மந்திரம். சிவ சிவ என்கிற தீவினை யாழர், சிவ சிவ என்கிற தேவரும் மாவர், சிவ சிவ என்கிற தேவரும் மாவர், சிவ சிவ சிவகதி தானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்பொழுது பயிற்சியை தொடங்க போகிறோம். இந்த பயிற்சியின் வர்ணனையை எனது இனிய நண்பர் சுதா என்ற சுதார் அவர்கள் எங்களை இயக்கி இந்த பயிற்சியை பதிய வைக்க போகிறார். அனைவரும் பாருங்கள், பார்த்து ரசியுங்கள், மகிழ்வு அடையுங்கள். தொடர்ந்து சார் நண்பா.
சரி, அமைதியாக பயிற்சிக்கு வந்தவர்கள் அப்படியே உங்கள் மேட்டில் படுத்துருங்க. அமைதியாக அமைதியாக உங்கள் மேட்டில் படுத்துருங்க. சரி, இப்போ பயிற்சிக்குள்ளே போகலாம். மூச்சை மூச்சு ஓட்டத்தை கவனிங்க. இப்போது கைகளை பின்பக்கம் வைத்து பவள முத்தாசனத்தில் மூச்சு பயிற்சியோடு பண்ணுறோம். இந்த மூச்சு பயிற்சி ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுவாச கிரியா. இப்போ மூச்சை இழுங்க, கால்களை சுருக்குங்க. ஒன், பொறுமையாக, டூ, த்ரீ, ஃபோர், ஃபைவ். அனைவரும் இதை செய்து பார்க்கலாம். ரிலாக்ஸ். சுவாசம் சீராகட்டும். ஒரு இரண்டு நிமிடம் ஓய்வு எடுத்துக்கொண்டு அடுத்த பயிற்சிக்குள்ளே போகலாம். இப்பொழுது அடுத்த பயிற்சியாக நாம் இங்கு கொண்டு வரப்போகிறது சேதுபந்த ஆசனத்தில் ஒரு நிலை. சேதுபந்த ஆசனத்தில் இரு கால்களையும் மடக்கி தொடைப்பகுதி பக்கத்தில் வையுங்கள். கைகளை உயர்த்துங்கள் தலைக்கு மேல். இப்பொழுது மூச்சை இழுத்துக்கொண்டு இடுப்பு பகுதியை உயர்த்துங்கள். One, two, three, four, five. Relax. இது அனைவரும் செய்து பார்க்கலாம். ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு. இப்பொழுது அடுத்த பயிற்சி கிராஸ். இப்பொழுது இடது கை வலது கால், வலது கை வலது கால், ஏதோ கிராஸ் பண்ணி அதை கால் முட்டி மடங்காமல் ஆப்போசிட் பக்கம் வைங்க அப்படியே. இப்பொழுது மூச்சை இழுத்து விடுங்க. ஒரு ஐந்து அல்லது பத்து எண்ணிக்கை. மூச்சை நல்லா இழுங்க. மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. தலை எதிர்பக்கம் இருக்கணும். ஒன், டூ, நான் சொல்ல சொல்ல மூச்சை இழுங்க. Three, four, five, six. Relax. இப்பொழுது கால்களை மடக்காமல் கொண்டு போங்க. எக்ஸ் நேராக கொண்டு போய்ட்டு மறு கால்களை அடுத்த காலை அப்படியே சேஞ்ச் பண்ணுங்க. முட்டி மடங்காமல் கொண்டு வாங்க.
இந்த கால் நேராக இருக்கணும், அதற்கால் நேராக இருக்கணும். இந்த கால் முட்டி மடங்காமல் இருக்கணும். உங்கள் ஷோல்டரு தூக்கும், உங்களை ஏமாற்றும் இந்த ஷோல்டர். அதை படிய வைங்க. மூச்சை விடுங்க. ஒன், நான் சொல்லும் போது மூச்சை இழுத்துங்க. Two three four five six. Relax. இரு பக்கம் செஞ்சிட்டிங்க. ஒரு டூ செகண்ட்ஸ் அப்படியே ரிலாக்ஸில் இருங்க. ரிலாக்ஸ். இப்பொழுது நேரடியாக வலது கை வலது கால், இடது கை இடது கால், ஏதோ நேரடியாக நேராக. எஸ், கைகளை வைங்க, கால்களை கிராஸில் வைங்க. ரைட், முட்டி மடங்காமல் அதற்கால் நேராக இருக்கணும், மறுகால் தரையில் படிந்தவாறு இருக்கணும். இதான் நல்ல நிலை. சரி, இப்போ மூச்சு இழுத்து விடுங்க. One two three four five six. Relax. பொறுமையாக காலை முட்டி மடக்காமல் மேலே கொண்டு போய் கீழே இறக்குங்க. எஸ், அருமையான நிலை, அருமை அருமையான நிலை. அடுத்த கால்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதே பயிற்சியை நேரடியாக பண்ணுங்கள். முட்டி மடங்காமல் அதற்கால் நேராக இருக்கணும். எஸ், மூச்சை இழுங்க. One two three four five six. Relax. இந்த மூச்சை நாம் கம்மியாக கொடுக்குறோம். இது இருபது மூச்சு இந்த இடத்துல விட்டிங்கன்னா நுரையீரலுக்கு நல்லது. ரிலாக்ஸ். ஒரு இரண்டு நிமிடம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்த பயிற்சிக்குள் போகலாம். இப்பொழுது இரு கால்களையும் ஒன்றாக இணைத்து இப்பொழுது வலது பக்கம் இடது பக்கம் எங்கே கொண்டு போவீங்க? படிய வைங்க. படிய வைத்து ஒரு கால்கள் வழியாக பிடித்து கைகளை பிடித்து இதே மூச்சையை விடுங்க. One two three four five six. Relax. அப்படியே கால்களை அப்படியே கொண்டு போங்க. அப்படியே அடுத்த பக்கம் கொண்டு போங்க. அப்படியே அடுத்த பக்கம், அப்படியே அடுத்த பக்கம் கொண்டு போங்க. ஒரு கால்களில் பிடிங்க. One two three four five six. Relax. அப்படியே முட்டியை மடங்காமல் நேராக கொண்டு வந்து கீழே மடக்குங்க. அப்படியே நேராக கொண்டு வந்துருங்க. இப்பொழுது கைகளை பின்னாடி வைங்க. மூச்சை இழுங்க. வழியாக வழியாக இழு வழியாக ஊதுபத்தியை அணைப்பதை வாயாக ஊதுகளை மூச்சு இழுங்க, வாய் வழியாக ஊதுங்கள். சுவாசக்கிரியா, சுவாசையும் உடல் பயிற்சியையும் யோகா பயிற்சியையும் நம்மளை இணைந்தே செய்து கொண்டிருக்கிறோம்.
Relax, relax, relax. இப்பொழுது இடது பக்கமாக கைகளை ஊன்றி ஏந்திரிங்க. இடது பக்கமாக கைகளை ஊன்றி ஏந்திரிங்க. கண்களை திறக்காமல் கண்களை மூடிக்கொண்டே இடது பக்கமாக கைகளை ஊன்றி ஏந்திரிங்க. மா மருந்தான இரு கைகளையும் உரசுங்க. கண்களை திறக்க வேண்டாம். அந்த சூட்டை கண் இமைகளில் வைங்க. அந்த சூட்டை உணருங்க. இப்பொழுது அந்த ரேகைகளை உங்கள் கண்ணால் காணுங்க. மெதுவாக கண்ணை திறங்க. பிரபஞ்சத்தில் வேண்டியதை கேட்டு வாங்கிங்க. வாழ்க வையகம், வாழ்க நலன். இப்பொழுது நம்மளுடைய ஆசிரியர் ஐயாதுரை அவர்கள் முடித்துக்கொள்வார்.
உலக மக்களை மீண்டும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நாம் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும். அனைவரும் நோய் நொடியில்லாமல் வாழ வேண்டும் என்பதே எங்கள் யோகா நாயகியின் சார்பாக நன்றியை தெரிவித்து ஒரு சில வரிகளை இப்பொழுது எனது இனிய நண்பர் ரவி சார் அவர்கள் உங்கள் சுருக்க முடிப்பார்.
வந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாகை யோகா சார்பாக முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த பயிற்சி எடுத்துக்கொண்டோம். நீங்களும் இந்த பயிற்சியை பார்த்து அனை உடல் ஆரோக்கியம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அந்த பெல் பட்டனை அமுக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதைத் தொடர்ந்து வேலு சாரும் ஒரு வரிகளை பேசி முடிப்பார். நிறைவுபடுத்த சார் பேசுங்க சார், உங்க உங்களுடைய கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று எடுத்துக்கொள்வது முக்கியமாக மூச்சு பயிற்சியை அடிப்படையாக கொண்டது. மூச்சு பயிற்சியின் முக்கியத்துவம் இதில் பெறுகிறோம். மூச்சு நன்றாக உள் வாங்கி வெளிவிடுவதனால் நம் இதயம் நன்றாக துரி நமக்கு செயல்படுகிறது. இதனால் நமக்கு நம்முடைய நீர் நாம் இறை நமக்கு அருள்கிறான். வணக்கம்.